ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/7/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண தூய்மையான உள் உணர்வு மற்றும் பார்வை மூலமாக உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் சித்திரம். இன்று விசேஷ ரூபத்தில் மதுபனிவாசிகளின் எதிர்காலத்து ரேகையை பார்த்து கொண்டிருந்தோம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஒவ்வொருவரும் ஸ்ரீமத்தினுடைய அனுசாரம் மற்றும் பாப்தாதாவின் பாலனையினுடைய அனுசாரம் அவர் அவர்களினுடைய எதிர்காலத்தின் ரேகையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய சித்திரத்தை எப்பொழுதும் கண்ணாடியில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. இந்த அதிர்ஷ்டத்தின் ரேகையின் முக்கியமான விசேஷங்களை தெரிஞ்சிருக்கீங்களா? ஸ்தூலமான ஓவியம் மற்றும் படங்களை வரைகிறவங்க இந்த படத்தினுடைய விலை மதிப்பு எந்தெந்த விசேஷங்களின் ஆதாரத்தில் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. ஸ்தூல படத்தின் முக்கியமான விசேஷம், கவர்ச்சி மற்றும் மதிப்பு அதனுடைய முகத்தின் ஆதாரத்தில் தான் இருக்குது. எந்த படத்தை பார்த்தாலும் அனைவருடைய பார்வையும் முதல்ல அதனுடைய முகத்தில் தான் போகும். ஒவ்வொரு படத்தினுடைய கண் பார்வை, பாவனையினுடைய வெளிப்பாட்டை பார்த்து தான் அந்த படங்கள் மதிப்பிடப்படுது. அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தினுடைய மதிப்பு முக்கியமாக எந்த விஷயங்களுடைய ஆதாரத்தில் இருக்குது, அதனுடைய முக்கியமான விசேஷங்கள் எவை? ஒருவேளை யாருடைய எதிர்காலத்தின் ஓவியத்தை பார்க்குறாங்க அப்படின்னா என்ன விசேஷங்களை பார்ப்பாங்க? ஒரு முக்கியமான விஷயமாக அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தில் நினைவு சக்திசாலியாக இருக்குதா, அதாவது எப்பொழுதும் நினைவு சொரூபமாக இருக்குதா அப்படின்னு இதை தான் பார்க்கப்படுது. இரண்டாவதா சகோதரன் சகோதரனுடைய உள் உணர்வு எப்பொழுதும் நிலைச்சிருக்குதா? மூன்றாவதா ஆன்மீகம், அதாவது சம்பூர்ண தூய்மையினுடைய பார்வை இருக்குதா? அடிப்படையில் இந்த மூன்று விஷயங்கள் தான்: நினைவு, உள் உணர்வு மற்றும் பார்வை. இந்த மூன்று விசேஷங்களினுடைய ஆதாரத்தினால தான் தெய்வீக குணங்களினுடைய அலங்காரம் மற்றும் பொலிவு, ஜொலிப்பு, பாவனை ஓவியத்தில் தென்படும். ஒருவேளை இந்த மூன்று விஷயங்களும் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்து மற்றும் உயர்ந்ததாக இருக்குது, மேலும் யதார்த்தமாக இருக்குதுன்னா அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தினுடைய ஓவியம் இயல்பாகவே அனைத்து ஆத்மாக்களையும் தன் பக்கம் கவர்ச்சி செய்யும்.
எப்படி ஸ்தூலமான கண்களினுடைய பார்வை மற்றும் பாவனை வழியில சென்றிருக்கும் போதே ஆத்மாவை தன்னுடைய பக்கம் கவர்ந்துருது, அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டத்தினுடைய ஓவியமும் அனைத்து ஆத்மாக்களை தன்னுடைய ஆன்மீக பார்வை மற்றும் எப்பொழுது நினைவு மற்றும் உள் உணர்வுனால தன் பக்கம் அவசியம் கவர்ச்சி செய்யுது. எப்படி ஸ்தூலமான படம் தேகதாரியாக ஆக்குறதுல, அதாவது தேக அபிமானத்தில் கொண்டு வருவதற்கு பொறுப்பாகிடுது. விரும்பாவிட்டாலும் கவர்ச்சி செய்து உறுதி இல்லாத பிராமணர்களை மற்றும் ஆத்ம அபிமானி ஆவதின் முயற்சியாளர்களையும் கவர்ச்சி செஞ்சு தேக அபிமானிகளாக ஆக்கிடுது. இவர்கள்தான் சென்று கொண்டிருக்கும் போதே சைத்தன்யமான ஜட சித்திரங்களை பார்த்து ஆத்ம அபிமானியில இருந்து தேக அபிமானியாக ஆயிடுறாங்க அப்படின்னு புகார் செய்கிறாங்க. அதே மாதிரி எப்பொழுது ஆன்மீக படம் மற்றும் ஓவியத்தை கவர்ச்சிகரமானதாக ஆக்கினீங்கன்னா அநேக ஆத்மாக்கள் காலப்போக்கில் தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டு ஆத்ம அபிமானியாக ஆகிடுவாங்க. எப்போ ஸ்தூல படங்களில் இவ்வளோ கவர்ச்சி இருக்குதுன்னா ஆன்மீக சைத்தன்ய ஓவியங்களாகிய உங்களில் இவ்வளோ ஆன்மீக கவர்ச்சிக்கு இல்லையா? இப்போ என்னுடைய ஓவியம் மற்றும் படம் எவ்வளவு கவரக்கூடியதாக ஆகியிருக்குது அப்படிங்கிற இதை தான் சோதனை செய்யணும். இந்த ஆன்மீக ஓவியங்களில் ஒருவேளை இந்த மூன்று விசேஷங்கள்லேருந்து ஒன்றாவது குறைவாக இருக்குதுன்னா அது மிக மதிப்புள்ளது அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படாது. எப்படி ஸ்தூல படங்களிலும் கண்ணு, மூக்கு மற்றும் காது ஆகியவை ஏதாவது ஒன்றாவது யதார்த்தமாக இல்லை அப்படின்னா படத்தினுடைய மதிப்பு குறைஞ்சிடும் இல்லையா? முழு படமும் எவ்வளோதான் அழகாக இருந்தாலும், ஆனால் முக்கியமாக முகத்தில் ஒருவேளை கொஞ்சமாவது குறை இருக்குதுன்னா அந்த படம் உபயோகமற்றதாக ஆகிடுது, அல்லது அதனுடைய மதிப்பு பாதியாக குறைஞ்சிடுது. அதே மாதிரியே இங்கேயும் இந்த மூன்று விசேஷங்கள்ல இருந்து ஒன்றினுடைய குறை இருக்குதுனாலும் பிராப்தியினுடைய காலத்திலிருந்து பாதி காலம் குறைஞ்சிடுது. அதாவது 16 கலையிலிருந்து 14 கலையாக ஆகிறதுனால பாதி மதிப்புள்ளதாக ஆயிடுச்சு இல்லையா? ஆகையினால இந்த மூன்று விஷயங்களிலும் ஒவ்வொரு நேரமும் சோதனை வேண்டும். நல்லது, அந்த மாதிரி சோதனை செய்கிறீங்களா?
சோதனைக்கான இயந்திரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கீங்களா? இயந்திரம் மூலமாகத்தான் சோதனை செய்வாங்க இல்லையா? அப்படி தன்னை சோதிக்க முடியும் அளவுக்கு அது எந்த இயந்திரம்? புத்தி தான் இயந்திரம். ஆனால் தெய்வீக புத்தி அப்படிங்கிற அந்த கண்ணை பிராமணன் ஆன உடனேயே கொடுத்துடுறார். எப்படி அந்த மாதிரி அநேக லௌகீக குலங்கள் இருக்குது. ஜென்மம் எடுத்த உடனேயே யுத்தத்தில் மற்றும் இம்சை செய்வதில் முதன்மையாக ஆக்குவதற்காக குழந்தை பருவத்திலிருந்தே வாளிற்கு பதிலாக கத்தி மற்றும் கம்பை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அதன் மூலம் அவங்களுக்கு தன்னுடைய வீரம் நிறைந்த குலத்தின் நினைவு இருக்கணும் என்பதற்காகவும் கற்றுக் கொடுக்குறாங்க. பாப்தாதாவும் ஒவ்வொரு பிராமணனையும் மாயாவின் தாக்குதலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்காக மற்றும் மாயாவை பகுத்தறிவதற்காக இந்த தெய்வீக புத்தி அப்படிங்கிற அந்த கண்ணு கொடுக்குறார். ஆனால் எப்போ அந்த தெய்வீக புத்திக்கு பதிலாக சாதாரண லௌகிக புத்தி உடையவர்களாக ஆகிடுறாங்களோ அப்போ மாயாவை பகுத்தறிய முடியல மற்றும் மாயாவின் தாக்குதலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியல மற்றும் தன்னுடைய சோதனை செய்ய முடியல. ஆகையினால தன்னுடைய தெய்வீக புத்திங்கிற கண் தன்னிடம் நிலைச்சிருக்குதா அப்படின்னு முதல்ல இதை பாருங்க. தெய்வீக புத்திங்கிற கண்ணு மாயாவினுடைய தீய சேர்க்கை மற்றும் சூழ்நிலையின் மிகவும் பிரபாவம் நிறைந்த துருவோ ஏறவில்லையே மற்றும் ஏதாவது ஒரு பாதகத்தை செய்து கொண்டிருக்கவில்லையே அப்படின்னு பாருங்க. தன்னுடைய அந்த மாதிரி உயர்ந்த ஓவியத்தை உருவாக்குவதற்காக முக்கியமாக மூன்று விசேஷங்களை நிரப்புவதற்காக மூன்று வார்த்தைகளை நினைவில் வச்சுக்கிங்க. நிர்வாண நிலையில் இருக்கணும், அதாவது ஆத்ம நிலையில் இருக்கணும். இரண்டாவது பணிவானவராக ஆக்கணும் மற்றும் மூன்றாவதாக படைப்பு காரியம் செய்யணும். இந்த மூன்று வார்த்தைகளை நினைவில் வச்சிங்கன்னா எதிர்காலத்தினுடைய ஓவியம் கவர்ச்சி நிறைந்ததாக ஆகிடும். காலப்போக்கில் இந்த மூன்று விஷயங்களினுடைய குறை ஏற்பட்டுடுது. நிர்வாண நிலையில குறைவாக இருக்கிறாங்க, வார்த்தைகளில் சுலபமாகவும் ஆர்வத்துடனும் வராங்க. எவ்வளோ வார்த்தையில் வருவதில் ஆர்வம் இருக்குதோ அந்த அளவு வார்த்தையிலிருந்து விலகிய நிலையில நிலைத்திருப்பதற்கான ஆர்வம் மற்றும் ரசனை குறைவாக அனுபவம் செய்றீங்க.
பணிவானவர் ஆவதற்கு பதிலாக அநேக விதமான மரியாதை, உடல் சம்பந்தப்பட்ட, பதவி சம்பந்தப்பட்ட குணங்களின், சேவையின், வெற்றியின் அநேக விதமான மரியாதையை சுலபமாக ஏற்றுக்கொள்றீங்க அல்லது கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தில் இருக்கீங்க. மரியாதையினுடைய விருப்பமுள்ளவராக இருக்கீங்க. ஆகையினால சுயமரியாதையினுடைய பாடத்தை இதுவரையிலும் முடிக்க முடியாமல் இருக்கீங்க. எதுவரை விருப்பமுள்ள நிலை முடிவடைந்துருதோ அப்பதான் சுயமரியாதையினுடைய நிலை சுலபமாக மற்றும் எப்பொழுதும் இருக்குது. மரியாதை சுயமரியாதையை மறக்க வச்சிருது. அதே மாதிரி புது படைப்பு செய்வதற்கு பதிலாக அல்லது உருவாக்குவதற்கு பதிலாக கெடுப்பவராக ஆகிடுறீங்க. அதாவது புது படைப்பை செய்வதற்கு பதிலாக சில நேரம் யாராவது ஒருவரினுடைய நிலையை கீழே இறக்குவதற்கான காரணமானவராக ஆகிடுறீங்க. எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்தில் மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தில் இந்த எண்ணம், வார்த்தை மற்றும் காரியம் புது படைப்புக்கு பொறுப்பானதாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. அந்த மாதிரி நிலை வைக்கிறதுனால அனைத்து விசேஷங்களும் தானாகவே வந்துடும். இதுதான் தற்சமயம் முயற்சி செய்வதை தீவிரமாக்குவதற்கான யுக்தியாகும். மதுபனிவாசிகளினுடைய ரிசல்ட் நல்லதாக இருந்தது. பெரும்பான்மையோர் அன்பு மற்றும் சகயோகத்தில் களைப்பற்ற சேவாதாரிகளாக இருந்திருக்கிறாங்க. மேலும் வரும் காலத்தில் ஆகிக்கொண்டே இருப்பாங்க. மகிமைக்கு தகுதியானவராகவோ ஆகியிருக்கிறீங்க. சுயம் பாப்தாதா உங்களை மகிமை செய்கிறார். இப்பொழுது இன்னும் என்ன செய்யணும்? மதுபனி வாசிகளுக்கு மற்றும் அனைத்து ஆத்மாக்களிடம் விசேஷ விரதம் எடுக்கணும். எந்த விரதம் எடுக்கணும்? விரதமாக இதைத்தான் எடுக்கணும். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே ஒரு உயர்ந்த உள் உணர்வு, ஒரே ஆன்மீக திருஷ்டி மற்றும் ஒரே சீரான நிலை மூலமாக ஒவ்வொருவருக்கும் சகயோகியாகி சுப சிந்தனையாளராகி சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் வைத்து மற்றும் அநேக சமஸ்காரங்கள் இருந்த போதிலும் ஒரு தந்தைக்கு சமமாக சதோ பிரதான சமஸ்காரம் மற்றும் சுயத்தின் பாவத்தில் இருக்கக்கூடிய சுபாவத்தை உருவாக்குவதற்கான கோட்டையை உறுதியாக்கும் என்ற இதுதான் விரதமாகும். பாபா என்ன சொல்றாங்க? மதுபனிவாசிகளுக்கு மற்றும் அனைத்து ஆத்மாக்கள்கிட்ட விசேஷ விரதம் எடுக்கணும். எந்த விரதம் எடுக்கணும்? விரதமாக இதைத்தான் எடுக்கணும். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையா ஒரே ஒரு உயர்ந்த உள்வுணர்வு, ஒரே ஆன்மீக திருஷ்டி மற்றும் ஒரே சீரான நிலை மூலமா ஒவ்வொருவருக்கும் சகயோகியாக ஆகி சுப சிந்தனையாளராகி சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் வைத்து மற்றும் அநேக சமஸ்காரங்கள் இருந்த போதிலும் ஒரு தந்தைக்கு சமமாக சதோ பிரதான சமஸ்காரம் மற்றும் சுயத்தின் பாவத்தில் இருக்கக்கூடிய சுபாவத்தை உருவாக்குவதற்கான கோட்டையை உறுதியாக்குவோம் அப்படிங்கிற இதுதான் விரதம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. தனக்காகவும் மற்றும் மற்ற ஆத்மாக்களுக்காகவும் இந்த விரதம் எடுப்பதற்கான தைரியம் இருக்குதா? தனக்காகவும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உலகத்தில் சூழ்நிலைகளில் இருப்பவங்களுக்கு செய்கிறாங்க. மதுபனி வாசிகளில் தனக்காக மட்டுமின்றி கூடவே சங்கடனில் இருக்கும் மற்றவர்களுக்காகவும் விரதம் எடுப்பதற்கான தைரியம் வேண்டும். இதுதான் மதுபன் வரதான பூமியினுடைய விசேஷம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. புரிந்ததா? எப்படி இப்போ தைரியத்தினுடைய உடனடி பலனை காண்பிச்சோம், அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் எச்சரிக்கை செய்து கொண்டே மேலும் ஒவ்வொருவரையும் சகயோகி ஆகி கொண்டே இந்த விரதத்தை சாக்கார ரூபத்தில் கொண்டு வருவதில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. எப்படி மற்ற மண்டலத்தை சேர்ந்தவர்களுக்கு அவரவர்களுடைய விசேஷ சேவையில் நிரூபணத்தை கொடுப்பதற்காக சொன்னீங்க, அதே மாதிரி மதுபனி வாசிகளுக்கும் இந்த விஷயத்தினுடைய நிரூபணம் கொடுக்கணும். நிரூபணம் கொடுப்பது கடினமா என்ன? சாக்கார ரூபம் மூலமாக மற்றும் அவ்யக்த ரூபம் மூலமாக கல்வி மற்றும் அன்பின் பாலனையை எவ்வளோ காலம் எடுத்து வந்திருக்கீங்க? பாலனையை பெற்ற பிறகு மற்ற ஆத்மாக்களுக்கு பாலனை செய்வதற்கான பொறுப்பாளராக ஆகிடுறீங்க. அந்த மாதிரி பாலனை செய்வதற்கான பொறுப்பாளர் ஆகியிருக்கீங்களா அல்லது இதுவரையிலும் எடுப்பவர்களாகவே இருக்கீங்களா? இப்பொழுது பழையவர்கள் வரக்கூடிய புதிய குழந்தைகளை பாலனை செய்யணும். அதாவது தன்னுடைய கல்வி சுரூபம் மூலமா மற்றும் அன்பு மூலமா அவங்களை முன்னேற்றுவதில் சகயோகியாக ஆகணும். மேலும் இந்த காரியத்தில் இரவு பகலாக பிஸியாக இருக்கணும். இந்த அவ்யக்த பங்கு கூட விசேஷமாக புதியவர்களுக்காக இருக்குது. மேலும் பழையவர்களுக்கோ இப்பொழுது தந்தைக்கு சமமானவராகி புதிய ஆத்மாக்களின் தைரியம் மற்றும் உற்சாகத்தை அதிகரிக்கணும். எப்படி பாப்தாதா குழந்தைகளை தன்னை விடவும் முன்னுக்கு வைத்துக்கொண்டே தன்னையும் விட உயர்ந்தவர்களாக ஆக்கியிருக்கிறாரோ, அதே மாதிரி புதியவர்களையும் தன்னை விட முன்னேற்றம் செய்வதற்கான நிரூபணத்தை பழையவர்கள் கொடுக்கணும் மற்றும் அனைத்து கல்வி அறிவுரைகளை சாக்கார சொரூபத்தில் காண்பிக்கணும். பாலனுடைய நடைமுறை ரூபத்தை பிரதிபலனின் ரூபத்தில் கொடுக்கணும். நல்லது. அந்த மாதிரி உண்மையான குழந்தைகளுக்கு தன்னுடைய எதிர்காலத்தின் ஓவியத்தை தன்னுடைய தாரணைகள் மூலமாக காண்பிக்கக்கூடிய எப்பொழுதும் மூல மந்திரம் மற்றும் இயந்திரத்தை காரியத்தில் கொண்டு வரக்கூடிய பாப்தாதாவுக்கு சமமாக ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தை அனைத்து ஆத்மாக்களின் நன்மைக்காக ஈடுபடுத்தக்கூடிய, எப்பொழுதும் சுயத்தின் பாவத்தில் இருக்கக்கூடிய பாப்தாதாவுக்கு சமமாக உயர்ந்த சமஸ்காரம், அதாவது அனாதி மற்றும் ஆதி சமஸ்காரங்களை பிரத்யட்ச ரூபத்தில் கொண்டு வரக்கூடிய, ஒவ்வொரு எண்ணம் மற்றும் நேரத்தை பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய வெற்றி மூர்த்தி நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவு, இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: சக்திகளை தன்னுடைய அதிகாரத்தில் வைத்து சுலபமாக வெற்றியை பிராப்தி செய்யக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சக்திகளை அதிகாரத்தில் வச்சு சுலபமாக வெற்றியை பிராப்தி செய்யணும். எந்த அளவுக்கு எவ்வளோ மாஸ்டர் சர்வசக்திவானின் சீட்டில் நீங்கள் அமர்ந்திருக்கீங்களோ அந்த அளவு தான் இந்த சக்திகள் உங்களுடைய கட்டளைப்படி இருக்கும். எப்படி இந்த ஸ்தூல கர்மேந்திரியங்கள் எந்த நேரம் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி நடக்குது இல்லையா, அதே மாதிரி சூட்சம சக்திகளும் உங்களுடைய கட்டளைப்படி நடப்பவைகளாக இருக்கணும். எப்போ இந்த அனைத்து சக்திகளும் இப்போதிலிருந்தே உங்களுடைய கட்டளைப்படி நடக்குமோ அப்பதான் கடைசியில் வெற்றி அடைய முடியும். ஸ்லோகன்: பரிஸ்தா மற்றும் ஆத்ம நிலையில் சுலபமாக நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா நிர் அகங்காரியாக ஆகுங்க. பரிஸ்தா மற்றும் ஆத்ம நிலையில் சுலபமாக நிலைச்சிருக்கணும் அப்படின்னா அகங்காரமற்றோராக ஆக சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.